1945ஆம் ஆண்டு உலகப் போர் 2 முடிவுக்கு வந்தபோது உலக நாடுகள் ஒன்றிணைந்து ஐக்கிய நாடுகளை உருவாக்கின. இதன் முக்கிய நோக்கம் உலகளாவிய அமைதியை நிலைநாட்டுவதாக இருந்தது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் வீடோ அதிகாரம் பெற்ற நாடுகள் மட்டுமே பலமிக்கவதாக இருப்பதால் மற்ற 194 நாடுகள் ஏதேனும் தீங்குகளை செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. முந்தைய முறையில் இந்தியா 3 முறை வீட்டோ அதிகாரத்தை பெற்றதென்பது நன்கு அறியப்பட்ட ஒன்று. ஆனால் இந்தியா அதை மறுத்து சீனாவுக்கு வழங்கியதென்பதால் தற்போது அதிக வருத்தத்துடன் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் 15 உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் 5 நடப்பு நிரந்தர உறுப்பினர்கள் ஆகஸ்ட் இருக்கிறார்கள். இவை வீட்டோ அதிகாரத்தை வைத்திருப்பதால் அவற்றின் தண்டலில் பல உரிமைகள் உள்ளன. இந்தியா பலமுறை தற்காலிக உறுப்பினராக செயல்பட்டது. ஆனால் தற்போது பாகிஸ்தான் அந்த இடத்தை பெற்றுள்ளது. இது இந்தியாவிற்கு வீட்டோ அதிகாரம் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதைக் காட்டுகிறது. ஒரு குறிப்பிட்ட நிலைமையில் யாராவது நாடு வீட்டோ செய்பவராக இருந்தால் மற்ற நாடுகளின் கருத்துக்கள் எவ்வாறு பயனற்றதாக மாறும் என்பதையும் நாம் காண்கிறோம். இது உலகளாவிய ரீதியில் பல பிரச்சினைகளை உருவாக்குகிறது. உலகளாவிய அமைதிக்கான இந்தியாவின் பங்களிப்பு மிகவும் முக்கியமாகும். இந்நிலையில் இந்தியா தற்போது 2 லட்சத்திற்கும் மேலான சிக்கல் பணியாளர்களை யுனைடெட் நேஷன்ஸில் அனுப்பியுள்ளது. இந்தியாவின் பொருளாதாரம் உலகின் 5வது பெரியதாக உள்ளது. எதிர்காலத்தில் இது 3வது இடத்திற்கு முன்னோக்கி செல்ல வாய்ப்பு பெற்றுள்ளது. அதனால் உலக சந்தையில் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கை எப்போதும் சமநிலையுடன் இருக்கும். இது இதுவரை மற்ற நாடுகளை அடிக்கடி தாக்குவதில்லை மற்றும் சர்வதேச பிரச்சினைகளில் சமநிலையுடன் செயல்படுகிறது. சீனா இந்தியாவின் வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்துவதில் ஆக்டிவ்லி செயல்படுகிறது. இது இந்தியாவின் நிரந்தர உறுப்பினர் மற்றும் வீட்டோ சக்தியை பெறுவதற்கான வழியில் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. 1945 இல் ஐக்கிய நாடுகள் அமைப்பு உருவான போது இந்தியா சுதந்திரமற்றிருந்ததால் நிரந்தர உறுப்பினராக சேர முடியாத சிக்கல் உண்டாகியது. இது வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு விவகாரம். கடந்த காலத்தில் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினராக மாறுவதற்கான வாய்ப்புகளை வழங்கிய போது இந்திய அரசு அதை தவிர்த்தது என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. சீனா இந்தியாவிற்கெதிராக பல்வேறு தளங்களில் தனது விலக்குகளை பயன்படுத்துவதன் மூலம் இந்தியா பல சிக்கல்களை சந்திக்கத்தான் செய்கிறது. உலக அளவில் ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் இந்தியாவின் நிலைப்படுத்தல் ஆதரவாக உள்ளன. இது சீனாவின் எதிர்ப்புக்கு எதிரான ஒரு உண்மையான ஆதரவு ஆகஸ்ட் இருக்கிறது. முடிவாக அமெரிக்காவின் தற்போதைய நிலை மற்றும் செயல்பாடுகள் பற்றி நாம் விவாதிக்கிறோம். இந்தியாவின் நிலைப்படுத்தலை ஆதரிக்க என்ன வகையிலான உதவிகள் வழங்கப்படுகின்றன என்பதையும் ஆராய்வோம்.